Chennai de addiction centre மது மற்றும் போதை பழக்கத்திற்கு அடிமையாளர்களுக்கு சிகிச்சை மையம். தொடர்புக்கு nine double four five nine five six seven eight nine zero double four two three six one five six nine three.
Kalakkal cinema viewers மற்றும் சினிமா லவர்ஸ் எல்லாருக்கும் பெரிய வணக்கம். நம்ம இப்போதைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சினிமா வாழ்றது முக்கியமான காரணம் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு பக்கம் திரைத்துறையில் நிறைய டிவிஷன்ஸ் இருக்குது, இருந்தாலும் முக்கியமாக அந்த தயாரிப்பாளர் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அவங்க மட்டும் இல்லை அப்படின்னா அது ஆரம்ப புள்ளி இல்லைன்னா அந்த கடைசி வரைக்கும் அந்த எதுவுமே பண்ண முடியாது. ஸோ எவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்குதுன்னா நிறைய பேர் வந்து வருஷம் வருஷமாக ரொம்ப வருஷமாக இருக்காங்க, சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காங்க. சில பேர் பாதிலே போயிருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிற டாப்பில் ஒரு இருக்கிற ப்ரொடக்ஷன் கம்பெனி அப்படின்னா லைக்கா ப்ரொடக்ஷன் கம்பெனி சொல்லலாம். ஏன்னா இப்போ வர எல்லா படங்களுமே டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய படங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. முக்கியமாக ரெஜிஸ்டர் படங்கள் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் டூ. ஸோ தொடர்ந்து நிறைய படங்கள் கொடுத்துருக்காங்க. இப்போ கூட காப்பானா இருக்கட்டும், வந்தா ராஜா வரும், எக்கச்சக்கமாக நிறைய படங்கள் வந்துட்டு இருக்கு அவங்க பேனரில். ஸோ அதில் என்ன ஆச்சு அப்படின்னா indian 2 அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். indian 2 ஆரம்பித்த காலத்துலேருந்தே பிரச்சனை மேலே பிரச்சனையாக ஓடிட்டு இருக்கு. ஷூட்டிங் ஸ்டாப் ஆகி நிறைய சம்பவங்கள் நடந்து. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே முக்கியமான ஒருத்தர் காரணம் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கை காமிச்சிருக்காங்க. யார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஐயங்கரன் அப்படின்ற பேனரில் இருக்கிற கருணாகரன். அவர் தான் என்ன பண்ணியிருக்காருன்னா இந்த படத்தில் லைக்கா ப்ரொடக்ஷனில் ஒர்க் பண்ணிட்டு ஸோ படத்தை ஸ்டோரி கேட்கறது, அந்த கமிட் பண்ணுறது, சேலரி ஃபிக்ஸ் பண்ணுறது, ஸோ இது எல்லா டீட்டெயில்ஸுமே அவர் தான் ஒட்டுமொத்தமாக பார்த்துட்டு இருந்திருக்காரு. இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அவர் மேலே சந்தேகப்பட்டு ஸோ எல்லாத்தையும் டீட்டெயில்ஸ் விசாரிச்சு பார்த்ததுல நூற்றி முப்பது கோடி ரூபாய்க்கு மேலே, அதாவது எஸ்டிமேட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து அவர் வந்து கையாடல் பண்ணியிருக்காரு அப்படின்னு வந்து ஒரு தகவல் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் தோராயமாக தான் நூற்றி முப்பது கோடி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக கூட வந்தா ராஜாவாக தான் வருவேன் அந்த படத்தை கம்மிட் பண்ணி ஒரு பதினாலு கோடி ரூபா லாஸ் ஆச்சு. அதுக்கு ஸோ அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நிறைய ஊழல்கள் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு என்ன பண்ணியிருக்காங்கன்னா லைக்கா ப்ரொடக்ஷன் அவர் மேலே ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நிலைமையில என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆல்ரெடி இந்த வந்தா ராஜாவாக தான் வருவேன் அந்த படத்து மேலே வந்து பதினாலு கோடி ரூபா வந்து லாஸ் ஆயிருக்கு. ஸோ அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த indian 2 படம் ஆரம்பித்த காலத்துலேருந்து அந்த பாதியில நின்று போனதுனால என்ன ஒரு ஒம்பது கோடி ரூபா லாஸ் ஆயிருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே காரணம் வந்து அவர் தான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இது மூலமாக என்ன அப்படின்னா படம் வந்து ஒன்று இனிமேல் கண்டினியூ ஆகிட்டு இருக்குன்னா பெரிய ஸ்டார் படம் அப்படின்னால வந்து ஸோ லைக்கா ப்ரொடக்ஷன் விட்டு போக மாட்டாங்க. பட் ஆனால் ஒரு டிசிஷன் அத்தாரிட்டியில் இருக்கிற ஒருத்தர் ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு குருட்டுத்தனமாக எல்லா விஷயங்களையும் ஹேண்டில் பண்ணுறது அப்படின்னும் போது ஸோ எந்த வித பர்மிஷனும் வாங்காமல் பண்ணதுனால தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளுக்கும் காரணம் அப்படின்றதான் முக்கியமான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் வந்து indian 2 பற்றி ஐஸ்வர்யா ராஜேஷ் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியன் டூன்றது வந்து எல்லாருமே ஒரு கனவு ப்ராஜெக்ட் தான். நிறைய பேர் மணிரத்னம் சாருக்கு எப்படி பொன்னியின் செல்வனோ அந்த மாதிரி இந்த ஜென்ரேஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார், சங்கர் சார் ஒரு பெரிய பிரம்மாண்டங்களோட இணையும் போது எல்லாருக்குமே ஒரு பெரிய எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், எப்படியாவது ஜாயின் பண்ணுற முடியாத டீம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆவலம் இருக்கும். அந்த வரிசையில் ஐஸ்வர்யா ராஜேஷ் பேர் அடிபட்டுச்சு, இவங்க தான் இந்த படத்தில் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வரிசையில் போய் கேட்கும் போது என்ன ஆச்சு அப்படின்னா அந்த டீம் என்ன பண்ணிருக்காங்கன்னா மொத்தம் நாலு மாதம் கால் ஷீட் கேட்டிருக்காங்களாமா. ஸோ அந்த டைமில் தான் பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு நாலு படங்களை பிஸியாக இருந்திருக்காங்க. ஸோ மொத்தம் நாலு படமா இல்லை நாலு மாசத்துல ஒரே படமா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷனில் இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டாங்களாமா. ஏன் அப்படின்னா ஸோ அந்த நாலு படங்களை பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இந்த நம்ம வீட்டு பிள்ளை முக்கியமான கேரக்டர் நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு ஆர்டிஸ்டாக ஒரு படத்தில் வந்து நடிக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு படத்துலையுமே அவங்க ஒரு ரோல் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த ரோல் வந்து ரொம்பவே ரிஜிஸ்டர் ஆகிற மாதிரி ஒரு ரோலாக பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்ப சூஸியாக பண்ணுறதுனால ஏதோ என்னன்னு தெரியல, நாலு படத்துல நல்ல இம்பார்ட்டன்ஸ் ரோலாக தான் நடிப்பாங்க. ஸோ அதனால தான் என்ன நினைக்கிறேன் இந்த படத்தை மிஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒருவேளை நாலு மாசமும் வெயிட் பண்ணி ஒரு படம் பண்ணுறதுக்கு ஸோ நாலு மாசத்துல நாலு படம் கொடுத்துடலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல.
உள்ள மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டு நாள் தூங்காமல் தவிச்சாங்களாமா. ஐயோ என்னடா மிஸ் பண்ணிட்டோமே, ரெண்டு பெரிய பேனர், ஒரு பக்கம் சங்கர் சார், இன்னொரு பக்கம் கமல் சார், ஐயோ அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணி நான் புலம்புனேன் அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து ஒரு இன்டர்வியூ சொல்லியிருக்காங்க. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, இது இல்லைனா அடுத்த கமிட்மெண்ட்டில் அடுத்த ப்ராஜெக்ட்ல வந்து கமிட் ஆக போறீங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ் சப்போர்ட் பண்ணிருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த தங்கச்சி சாங் ஹிட் ஆகி சூப்பர் டூப்பராக வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக என்னோட பெரிய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம். இந்தியன் டூ மட்டும் இல்லை, நிறைய படங்கள் நீங்கள் கமிட் ஆவீங்க, ஃபீலே பண்ணாதீங்க. எங்களோட கலக்கல் சினிமா டீம் சார் உங்களுக்கு பெரிய வாழ்த்துக்கள் தெரிவிச்சு இந்த அப்டேட் முடிச்சுக்கிறோம். இந்த மாதிரி ரெகுலரான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
விஜய் சாரோட சேர்ந்து டான்ஸ் ஆடுற மாதிரி பாட்டு இருக்கணும் படத்தில். எப்போ சிஎம் ஆக போகிறீங்க?
இந்த வீடியோவை வழங்கியோர் ஏஸ் டூ த்ரீ. டிஸ்கிரிப்ஷன் லிங்கும் லிங்கை கிளிக் செய்து இருபது லட்சம் ரூபாய் வெல்லும் வாய்ப்பை பெறுங்கள்.